மானிட்டேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு சூப்பர் ஷாட்ல வந்து யாராச்சும் உங்க ஆளுங்களே காசு போட வச்சு அதை பார்த்து 4 பேர் காசு போடணும். அதுக்கப்புறம் யூடியூப்ல ஒரு பணம் வரணும். பர்சனலாக வேற கால் பண்ணி நீங்க காசு கேட்பீங்க எல்லாருக்கிட்டையும் உட்காந்துக்கிட்டு. அதுக்கு காசு வேணும், இதுக்கு காசு வேணும்னு இல்லாத குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணுவீங்க. அதுக்கு உடம்பு சரியில்லை, சீரியஸா இருக்கு, அதுக்கு பணத்தை போடுங்கன்னு கேட்பீங்க. லட்சக்கணக்கில் பணத்தை புடுங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படாதவங்க மேலெல்லாம், உங்களுக்கு யாரெல்லாம் எதிரி இருக்காங்களோ அவங்க மேலெல்லாம் காசு கொடுத்து பொய் கேஸ் போட வைக்கிறது. இதானே உங்க வேலை. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்லாத குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், அதுக்கு அம்பிட்டு வேணும் இம்பிட்டு வேணும், ட்ரஸ்ட் இருக்கு, ட்ரஸ்ட்ல குழந்தைங்க இருக்குன்னு இப்படியும் பணம் லட்சங்களும் இவங்க புடுங்குறாங்க. அவங்க ஒரு பக்கம் பணம் புடுங்கினா இவங்க ஒரு பக்கம் பணம் புடுங்குவாங்க. சரிங்களா? எல்லாம் திருட்டு கும்பலுங்க. இன்னி நான் சொல்றேன், மக்களுக்காக வந்து பொது நலத்துக்காக வந்து பேசுறேன்னு வரவங்க எவனும் ஒரு ரூபாய் வாங்கக்கூடாது. மானிட்டேஷன் ஆன் பண்ணக்கூடாது. ஆஃப் பண்ணிட்டு லைவ் வாங்க, ஆஃப் பண்ணிட்டு லைவ் போடுங்க. பணத்துக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு மாற அடிச்சுக்கிட்டு மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு நல்லவங்க மாரி கோஷம் போட்டுக்கிட்டு அவங்க மக்கள்கிட்ட பணத்தை சுடுறதுக்கு என்ன டிராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்களா?